Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மலர் மருத்துவம். இன்னைக்கு நம்ம மலர் மருத்துவத்தில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நான் தவறான முடிவு எடுத்ததுனால தாங்க நான் இன்னைக்கு இவ்வளோ கஷ்டப்படுறேன். நான் இதை அப்பயே செய்ய வேணான்னு தான் நினச்சேன், ஆனால் செஞ்சுட்டேன், அதனால தாங்க எனக்கு இன்னைக்கு கஷ்டம். இந்த இடத்துல பணம் போடக்கூடாதுன்னு தான் நான் நினச்சேன் முதல்ல, ஆனால் என்னவோ தெரியலங்க, நான் இன்னைக்கு மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். நிறைய பேர் நாம் இன்னைக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, தவறான முடிவுகள் எடுத்ததாகத்தான் இருக்கும் இல்லையா? நிறைய நேரங்களில் நாம் தவறான முடிவுகள் எடுத்ததுனால தான் வாழ்க்கையில கஷ்டப்படுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்காம இருந்திருக்கலாம், இந்த வேலையில சேராம இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது விளையாட்டுக்கு சொல்றதும் உண்டு, உண்மையிலேயே சீரியஸா சொல்றதும் உண்டு. எதுவா இருந்தாலும் நாம வாழ்க்கையில ஒரு கஷ்டப்படுறோம் அப்படின்னா அதுக்கு நாம ஒரு தவறான முடிவெடுத்தது தான் காரணமா இருக்குது பல நேரங்கள்ல. அப்ப நான் எப்ப சரியான முடிவு எடுக்க முடியும் அப்படின்னா, என்னுடைய மனம் எப்பொழுது அமைதியாக இருக்கிறதோ, சஞ்சலம் இல்லாமல் இருக்கிறதோ, அப்பொழுது நான் எடுக்கக்கூடிய முடிவுகளும் மிக சரியா இருக்கும். சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தாங்க நம்மளுடைய மனமும் மிக தெளிவாக இருக்கும் பொழுது நாம் எடுக்கக்கூடிய முடிவுகளும் பேசும் வார்த்தைகளும் மிகவும் தெளிவா இருக்கும். என்னன்னே தெரியலங்க, என்னுடைய மனசு அமைதியா இருக்க மாட்டேங்குது, மனசு ஒரு நிலையில இல்லாம இருக்கு அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. நம்முடைய மனதை ஒருமுகப்படுத்துவதற்கு நிச்சயமா மலர் மருத்துவம் உதவி செய்யும். நாம எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும், யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும், இல்லை இறைவன் தியானம் செய்வதாக இருந்தாலும் நம்மளுடைய மனசு முதல்ல அமைதிப்படுத்துவாங்க இல்லைங்களா? அப்ப நம்மளுடைய மனம் எப்போ அமைதியாக இருக்கிறதோ அந்த அமைதியான இருக்கக்கூடிய மனம் மிக சரியான முடிவுகளை எடுக்கும். பேசும் பேச்சுகளும் தெளிவாகத்தான் வரும். அதற்கு மலர் மருத்துவம் உதவும். மலர் மருத்துவம் அப்படின்றது மனம் சம்பந்தப்பட்டது. மனதிற்கான மருத்துவம் தான் இந்த மலர் மருத்துவம். மலர் மருத்துவம் நோய்களை தீர்க்குமா அப்படின்றதை விட மனதை அமைதிப்படுத்துவதற்கு மலர் மருத்துவம் உதவும்.
மலர் மருத்துவம் வகுப்புகள் நாங்கள் ஆன்லைனில் எடுத்துட்ருக்கோம், டைரெக்டாகவும் எடுக்கிறோம். ஒரு வருட வகுப்பு diploma in psychology with flower remedies அப்படின்னு சொல்லிட்டு வகுப்புகள் எடுக்கிறோம். மலர் மருத்துவம் வகுப்புகள் குறித்த உங்களுடைய சந்தேகம் இருந்தால், மேலும் விவரங்கள் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மனதிற்கான மருத்துவம், அற்புதமான இந்த மலர் மருத்துவம். இந்த அருமையான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.